சூரிய கிரகணம் என்பது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் வரும்பொழுது நிகழும் ஒரு வானியல் நிகழ்வாகும். அப்பொழுது சந்திரன் சூரியனின் ஒளியை பூமி மீது படவிடாமல் தடுத்து சூரியனை மறைக்கிறது. இந்த சூரிய கிரகணம் இதுவரை இல்லாத அளவிற்கு அதிகமான நேரம் இருளை பூமிக்கு தரப்போவதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த சூழலில் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி அன்று ஒரு அரிய சூரிய கிரகணம் நிகழவுள்ளது. இந்த முழு சூரிய கிரகணமும் கிட்டத்தட்ட ஆறு நிமிடங்கள் வரை பூமியின் சில பகுதிகளை இருளாக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு பார்வையாளர்களிடையே பிரமிப்பையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அரிதான சூரிய கிரகணம் பல கண்டங்களில் தெரியும் என்றும், அதில் அட்லாண்டிக் பெருங்கடலில் தொடங்கி ஜிப்ரால்டர் ஜலசந்தி, தெற்கு ஸ்பெயின், வடக்கு மொராக்கோ, வடக்கு அல்ஜீரியா, வடக்கு துனிசியா, வடகிழக்கு லிபியா, எகிப்து, சூடான், தென்மேற்கு சவுதி அரேபியா, ஏமன், சோமாலியா மற்றும் அரேபிய தீபகற்பத்திற்குள் உள்ள பிற நாடுகள் வழியாக பயணிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்தியாவில் rajasthan, gujarat, maharashtra மற்றும் goa போன்ற மாநிலங்களில் சூரியனின் பத்து சதவீதம் முதல் முப்பது சதவீதம் வரை மறைக்கப்படும். இந்திய நேரப்படி மாலை நான்கு மணி முதல் மாலை ஆறு மணி வரை இந்த நிகழ்வு நிகழும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மும்பை அல்லது goa போன்ற மேற்கு கடற்கரை பகுதிகளில் சூரிய அஸ்தமனம் காரணமாக கிரகணத்தை பார்ப்பதில் சிரமங்கள் இருக்கலாம். இந்தியாவில் முழு கிரகணம் தெரியாததால் பாதுகாப்பு கண்ணாடிகளை அணிவது அவசியம். மேலும் இது போன்ற கிரகணம் இரண்டாயிரத்து நூற்று பதினான்காம் ஆண்டு வரை மீண்டும் நிகழாது என்று கணிக்கப்பட்டுள்ளது. வரலாற்று ரீதியாக மிக நீண்ட முழு சூரிய கிரகணம் ஏழு நிமிடங்கள் இருபத்தி எட்டு வினாடிகள் நீடித்தது என்று சொல்லப்படுகிறது. இது கிமு எழுநூற்று நாற்பத்தி மூன்றில் நிகழ்ந்தது. பெரிய வட Africa கிரகணம் என்று அழைக்கப்படும் வரவிருக்கும் இந்த சூரிய கிரகணம் பல Africa நாடுகளில் இருந்து தெரியும். இது கண்டத்திற்கு ஒரு குறிப்பிடத்தக்க நிகழ்வாக அமைகிறது. பெரும்பாலான சூரிய கிரகணங்கள் குறுகியவை, மூன்று நிமிடங்களுக்கும் குறைவாகத்தான் நீடிக்கும். ஆனால் இது உலகின் சில பகுதிகளில் ஆறு நிமிடங்களுக்கு இருளை ஏற்படுத்தும் என்று வானியல் மையம் தெரிவித்துள்ளது.